சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பிரான்ஸில் வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த வரவு செலவு திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புலம்பெயர் தேசத்திலிருந்து வந்தவர்கள், அதாவது வெளிநாட்டவர்களுக்கு வந்து பல்வேறுபட்ட வரிகள், அளவுக்கு அதிகமான வரிகளை வந்து FRANCE அரசாங்கம் வந்து விதிக்கப்பட்டிருக்கின்றது வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த வரி விதிப்பில் வந்து அளவுக்கு அதிகமாக பாதிக்கப்படுவது புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற புலம்பெயர் தேசத்திலிருந்து வந்த மக்களாகத்தான் காணப்படுகிறதே ஒழிய இங்கே FRANCE இருக்கின்றவர்களுக்கோ அல்லது FRANCE நாட்டவர்களுக்கோ இதுவரை காலமும் இருந்த மாதிரி அவர்களுக்கான எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் வெளிநாடுகளிலிருந்து வந்தவர்களுக்கு பெரிய பிரச்சனை, அளவுக்கு அதிகமான வரி சலுகைகள் போடப்பட்டிருக்கின்றது அப்படின்றதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது வந்து எங்களுடைய விசாவிலிருந்து, லைசன்ஸ்லேருந்து, நீ நேஷனாலிட்டி ஃபோம்லேருந்து எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அளவுக்கு அதிகமான கட்டணம் அறவிடப்படுகின்றது. இந்த மசோதா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு விவாதம் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் இலங் FRANCE அரசாங்கத்தினால் கொண்டு வரப்பட்ட வெளிநாட்டவர்களுக்கான இந்த வரிகளின் காரணமாக சிமாட் அப்படின்ற நிறுவனம் வந்து அதிர்ச்சி அடைஞ்சது மட்டுமில்லாமல் அரசாங்கத்திடம் வந்து இது சம்பந்தமான கேள்விகளையும் கேட்டிருக்கிறது. அதாவது வந்து வெளிநாட்டவர்களுக்கு இப்படியான ஒரு நீங்கள் அளவுக்கு அதிகமான செலவு செலவுகளை அல்லது வந்து அவர்களுடைய இந்த டாக்குமெண்ட் விசாவோ அல்லது வந்து லைசன்ஸுக்கோ நீங்கள் இப்படி அளவுக்கு அதிகமான பணங்களை அறவிடுகின்ற பட்சத்தில் வந்து அது அவர்களுடைய பொருவ பொருளாதாரத்தில் பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்ற வகை வகையில் வந்து இந்த விஷயம் வந்து கேட்கப்பட்டிருக்கிறது. கேட்கப்பட்ட பொழுது அரசாங்கம் வந்து என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னால், இது வந்து நாங்கள் ஐரோப்பிய ஒன்றியம் அவங்களுடைய எல்லா நாடுகளும் எப்படி தீர்மானித்து வசி வசூலிக்கின்ற கட்டணத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் இந்த கட்டணத்தை தீ கட்டணத்தை தீர்மானித்திருக்கிறோமே ஒழிய நாங்கள் வந்து புதிதாக இந்த கட்டணத்தை வந்து எக்ஸ்ட்ராவாக நாங்கள் கூட்டலை அப்படின்னு சொல்லி அரசாங்கம் சொல்லியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கான வீட்டு வாடகை தொகை, அதாவது வந்து ஏபிஎல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறுத்தப்பட்டிருக்கிறது. இனி வருகின்ற காலங்களில் ஏபிஎல் காசு வந்து மாணவர்களுக்கு இல்லை. இந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ FRANCEஐ பொறுத்தவரையில் அதாவது FRANCEஇல் இருக்கின்ற வெளிநாட்டவர்களை வெளியேற்றணும் அப்படின்றது FRANCE நாட்டினுடைய பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. என்ன சொன்னால் வெளிநாட்டவர்கள் FRANCE இருப்பதனால நான் தொடர்ச்சியாக சொல்கின்ற வேலையில்லா பிரச்சனையிலிருந்து பொருளாதார பிரச்சனை அடிப்படை காரணம் புலம்பெயர் தேசத்திலிருந்து மக்கள் FRANCE நாட்டுக்குள்ளே வந்தது மட்டும் இல்லாமல் இங்கே நிரந்தரமாக வேலை செய்யக்கூடிய FRANCE பேசுகின்ற FRANCEஐ தாய் தாயம் தாய்மொழியாக கொண்டு வர கொடுத்து FRANCEஐ விட்டு வெளியேறி கொண்டிருக்கின்ற விஷயம் பெரிய ஒரு பிரச்சனையாக இருப்பதாக சொல்லப்படுறது. கிட்டத்தட்ட நிறைய மக்கள் FRANCEஐ விட்டு வெளியேறுகிறார்கள் அப்படின்ற விஷயம் ஒரு புறம் இருக்கிறது. அதே மாதிரி FRANCEஇல் அளவுக்கு அதிகமான கொள்ளைகள் அல்லது இந்த வன்முறைகள் அல்லது வந்து இங்கே இருக்கின்ற இந்த தவறான செயற்பாடுகளுக்கு காரணமும் வந்து புலம்பெயர் தேசத்து மக்கள் இங்கே வந்திருப்பதை தான் அதுக்கான அடிப்படை காரணம் அப்படின்னு சொல்லி FRANCE நாட்டினுடைய ஐம்பத்தி நாலு சதவீத மக்கள் வாக்களித்திருப்பதாகவும் ஊடகங்களில் செய்திகள் பேசப்படுகிறது. குறிப்பாக புலம்பெயர் தேசத்திலிருந்து இப்போ எங்களை போல இலங்கையர்கள், இந்தியர்கள் அல்லது வந்து வேறு அரபு நாடு அரபு மொழி பேசுபவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வேறு நாடுகளிலிருந்து வந்திருப்பதனால இவர்களை வெளியேற்றுவது அல்லது வந்து இந்த நாட்டிலிருந்து அவர்களை அப்புறப்படுத்துவதற்கு வந்து அரசாங்கம் பல்வேறுபட்ட திட்டங்களை கொண்டு வருகிறது. அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாடாளுமன்றத்தில் வந்து விவாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த மசோதாவின் அடிப்படையில் இனி வருகின்ற காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புலம்பெயர் மக்களிடமிருந்து ஒரு லட்சத்தி அறுபதனாயிரம் மில்லியன் ஈரோ வருவாயை வந்து ஈட்ட வேணும் அப்படின்ற நோக்கத்தின் காரணமாக இங்கே இருக்கின்றவர்களுடைய காத்திஷூர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பத்து வருஷ காட்டாக இருக்கலாம் அல்லது வந்து ஒரு வருஷ காட்டாக இருக்கலாம், நீங்கள் ரினிவல் பண்ணுகின்ற பொழுது இதுவரை காலமும் இருநூற்றி இருபத்தி ஐந்து ஈரோ வந்து நீங்கள் முத்திரை காசாக நீங்கள் கொடுத்துருப்பீங்க. ஆனால் இனி வருகின்ற காலங்களில் வந்து முந்நூற்றி ஐம்பது ஈரோ வந்து அதனுடைய முத்திரை காசு வந்து நீங்கள் கட்டணமாக இனி வந்து நீங்கள் நீங்கள் இப்போ செலுத்த வேண்டும். அதாவது பொலிசு போகிற பொழுது நீங்கள் முத்திரை முந்நூற்றி ஐம்பது ஈரோ முத்திரை வந்து எடுத்துக்கொள்ள வேண்டிய கா அவசியம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நீங்கள் நேஷ்னாலிட்டிக்கு ஃபார்ம் எடுக்கிறீங்கன்னு சொன்னால் நேஷ்னாலிட்டி ஃபார்ம் எடுக்கிறீங்க இல்லை நேஷ்னாலிட்டி ஃபார்ம் நீங்கள் பதிகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் இருநூறு யூரோ அதற்கான கட்டணம் வந்து நீங்கள் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய லைசன்ஸ் இதுவரையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாகன வாகனம் ஓடுகின்ற அனுமதி பத்திரம் லைசன்ஸ் வந்து இதுவரை காலமும் இலவசமாகத்தான் FRANCEஇல் கொடுக்கப்பட்டது. அதற்கான கட்டணங்கள் இல்லை. நீங்கள் ஒரு ஓட்டைக்குள்ளே போயிட்டு படிச்சுட்டு அதுக்கப்புறமா எக்ஸாம் எழுதியிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பதவி தபாலில் வீட்டை வந்து லைசன்ஸ் வரும். அந்த த லைசன்ஸுக்கு வந்து இதுவரை கட்டணம் இல்லை. ஆனால் இனி வருகின்ற காலங்களில் நாற்பது ஈரோ காசு வந்து நீங்கள் அதுக்கான கட்டணமாக செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. அது மட்டும் இல்லாமல் இந்த விசா விசா இல்லாமல் இங்கே இருப்பவர்கள், டாக்குமெண்ட் இல்லாமல் இங்கே இருப்பவர்கள், அல்லது வந்து இந்த டாக்குமெண்ட்டுகளை புதுப்பிப்பதற்காக நீங்கள் போலீஸுக்கோ அல்லது வந்து புதுப்பிப்பது சம்பந்தமாக நீங்கள் இணையத்தின் ஊடாக நீங்கள் செய்கின்ற பொழுது அதற்கான கட்டணமாக நூறு யூரோ அறவிடப்படலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. நான் ஏற்கனவே இதற்கு முதல் ஒரு வீடியோவில் வந்து FRANCEஇனுடைய நடைமுறைகளில் இருக்கின்ற பிரச்சனைகள், அதாவது வந்து நீங்கள் வெளி இலங்கைக்கு பணம் அனுப்புகின்ற பொழுது அதில் எவ்வளோ மில்லியன் ரூபாய் அவர்களுக்கு நட்டம் ஏற்படுகின்றது, அது சம்பந்தமான விஷயங்கள். அது மட்டுமில்லாமல் இந்த வாகனங்களில் புதிது புதிதாக எப்படி அரசாங்கம் வருமானத்தை எடுப்பதற்கான விஷயங்களை வந்து நான் அந்த விஷயத்தில் பகிர்ந்திருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்று இருக்கின்ற இந்த மசோதாவின் அடிப்படையில் இப்போ உங்களுடைய லைசன்ஸ்லேருந்து உங்களுடைய பெர்மி பெர்மியிலேருந்து கதிஷூர்லேருந்து நீங்கள் ரினியூவல் பண்ணுகின்ற பொழுது அதுக்கான முத்திரை கட்டணங்களை வந்து அளவுக்கு அதிகமாக நீங்கள் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்குள் அஹ், தள்ளப்படுகிறீர்கள். என்னென்னு சொன்னால் அஹ், FRANCE நாட்டினுடைய மக்கள் வெளியில் போகிறார்கள், FRANCEனுடைய வருமானம் குறைகிறது, திரைசேரியினுடைய பணம் குறைகிறது. அது மட்டும் இல்லாமல் இங்கிருந்து வெளிநாட்டவர்கள் பணத்தை வெளியில் அனுப்புகிறார்கள். இங்கே இருக்கிற நா அஹ், ஈரோ வந்து வெளிநாடு போகிறது அப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனைகள் இங்கே இருக்கின்ற பொழுதும் இப்போ இவர்கள் திரைசேரியில் வந்து ஒரு லட்சத்தி அறுபது அஹ், அறுபதனாயிரம் மில்லியன், ஒரு லட்சத்தி அறுபது, ஒரு லட்சத்தி இல்லை நூற்றி அறுபது மில்லியன் ரூபாய் பணத்தை வந்து வெளிநாட்டவர்களுக்காக அஹ், வெளிநாட்டவருடைய இந்த முத்திரை காசோ அல்லது வந்து இதர காசுகளில் இருந்து பெறுவதற்கு அரசாங்கம் திட்டமிட்டிருப்பது அப்படின்றது மேலே மிக வேதனைக்குரிய ஒரு விஷயம்தான். ஆனால் வேறு வழிகள் இல்லை. அவர்கள் சட்டமாக இது கொண்டு வருகின்ற பொழுது, இந்த பாராளுமன்றத்தில் இது சட்டமாக கொண்டு வருகின்ற பொழுது இந்த பணம் வந்து நாங்கள் நிச்சயமாக கொடுக்க வேண்டும். ஒரு காலத்தில் ரிஃப்யூஜியில் இருக்கிற சகோதரர்களுக்கெல்லாம் தெரியும், ரிஃப்யூஜியில் வந்து இருப்பவர்களுக்கு வந்து முத்திரை கட்டணம் இல்லை, இலவசமாக நாங்கள் பத்து வருஷ காட்டு எடுக்கலாம். அதுக்கப்புறமாக அஹ், எட்டு ரூபா அப்படின்னு சொல்லி சொன்னார்கள். இப்போ இந்த அந்த எட்டு ரூபா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாஸ்போர்ட்டுக்கு எட்டு ரூபா வந்துச்சு. அந்த நீல ம- ரெண்டு வருஷ பாஸ்போர்ட்டுக்கு எட்டு ரூபான்னு வந்துச்சு. இந்த இருபது ரூபான்னு வந்துச்சு. இதுக்கப்புறமாக வந்து அஹ், இருநூறுவான்னு வந்து இருநூற்றி இருபத்தஞ்சுன்னு வந்து இப்போ வந்து முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் வந்திருக்கிறது. இனி அடுத்து வருகின்ற காலங்களில் கூடுமோ என்னவோ தெரியவில்லை. ஆனால் இந்த விஷயங்கள் இப்போ FRANCE நாட்டில் இருக்கின்ற FRANCE பேசுகின்ற மொழி பேசுகின்ற அவர்களுக்கு வந்து இந்த விதமான கட்டணங்களும் இல்லை. அவர்களுடைய அஹ், அவர்களுக்காக எந்த விதமான இதர அஹ், செலவுகளோ அல்லது இதர இதர காசுகளாக அவர்களிடம் வந்து எதுவுமே பிடுங்கப்படவில்லை. எல்லாமே வெளிநாட்டவர்களுக்கு வெளிநாட்டவர்களிடமிருந்து பிடுங்குகின்ற விஷயங்களாகத்தான் இந்த விஷயங்கள் வந்து அஹ், பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் FRANCEல வந்து இப்போ வந்து புதிதாக வந்திருக்கின்ற சட்டத்தின் அடிப்படையில், அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஆட்கள் பற்றாக்குறை இருக்குது. FRANCEல வந்து ஆட்கள் பற்றாக்குறை இருக்குது. அதனால் நீங்கள் அஹ், ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்க, விசா இல்லாமல் வேலை செய்கிறீங்கன்னு சொன்னால், குறிப்பாக உணவகம், அதே மாதிரி கட்டுமானம் கட்டுமானம் அஹ், அதே மாதிரி விவசாயம் அஹ், போன்ற இடங்களில் வந்து நீங்கள் அஹ், விசா இல்லாமல் வேலை செய்கிறீங்க என்கின்ற பட்சத்தில் வந்து குறிப்பிட்ட முதலாளியினால் வழங்கப்படுகின்ற இருபத்தி நாலு மாதத்துக்கான பேசிட், குறிப்பிட்ட முதலாளியினால் வழங்கப்படுகின்ற கொ- கொந்துரா, அது மட்டுமில்லாமல் நீங்கள் வந்து இங்கே இருக்கின்ற பொழுது மூன்று வருடங்களுக்கு மேலாக இருப்பதற்கான ஆதாரம், அதே மாதிரி அஹ், உங்களுடைய தனிப்பட்ட ரீதியில் நீங்கள் வழக்குகளோ எதுவுமே இல்லை, நீங்கள் இங்கே வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கிறீங்களா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணுகின்ற மாதிரியான அஹ், அத்தாட்சி பத்திரம், அதே மாதிரி உங்க நீங்கள் மொழி படிச்சிருந்தால் மொழி படிச்சு ப- படிப்பதற்கான சர்டிஃபிகேட், ஏ ஏ டூவாக இருக்கலாம், இல்லை பி ஒன்னாக இருக்கலாம், அல்லது அந்த பி டூவாக இருக்கலாம், இந்த சர்டிஃபிகேட்டுகள். அதே மாதிரி நீங்கள் வேறு யாரோடையாவது தங்கி இருக்கிறீர்கள் அப்படின்ற பட்சத்தில் வந்து அவர்களிடம் அந்த டொமிசல் கடிதம், அதே மாதிரி எம்போ, மூன்று வருஷத்துக்கு மேலே இருக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களோட அந்த எம்போ இருக்கும். அதே மாதிரி இவற்றை எல்லாமே வந்து நீங்கள் வந்து ஒரிஜினல் டாக்குமெண்ட்டுகள் எல்லாமே வச்சிருங்க. ஏன்னு சொன்னால் இனி போகின்ற பொழுது கைதுகள் வரலாம். அது மட்டும் இல்லாமல் போலீசார் கண்ட்ரோல்கள் வரலாம் என்று சொன்னால் எங்களுடைய ஆட்களை பிடிச்சி அனுப்புவதற்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த டாக்குமெண்ட்டுகளை ஊடாக நீங்கள் விசா, அதாவது வந்து போலீஸில் கொடுத்து நீங்கள் விசாக்கள் எடுக்கலாம். உணவகத்தில் வேலை செய்தாலும் சரி, அதே மாதிரி ஒரு விவசாய வேலையில் செஞ்சாலும் சரி, கட்டுமான பணியில் வேலை செஞ்சாலும் சரி, இந்த மூணு மூன்றுக்குமே வந்து இங்கே வேலைகள் வேலைக்கு ஆட்கள் வந்து குறைவாக இருக்கிறது. அது வந்து உங்களுடைய முதலாளியின் ஊடாக நீங்கள் இந்த வேலை வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அப்ளை பண்ணணும். முதலாளியின் ஊடாக அப்ளை பண்ணீங்கன்னு சொன்னால் அவர்கள் கேட்கிற டாக்குமெண்ட்டுகள் முதலாளியின் கவிஸ்லேருந்து எல்லாம் கேட்பாங்க. அதை கொடுத்தோம்னு சொன்னால் உங்களுக்கான டெம்பரரி விசா வந்து முதல் மூன்று மாத விசா தருவார்கள். மூன்று மாத விசாவை எடுத்து வச்சுக்கொண்டு அதுக்கப்புறமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஆறு மாத விசாவோ எட்டு மாத விசாவோ பன்னெண்டு மாத விசாவோ அது வந்து ரினியூவல் பண்ணுறது வந்து போலீஸை பொறுத்த போலீஸினுடைய முடிவாக இருக்கிறது. அதே மாதிரி நீங்கள் வந்து இலங்கையில் இருக்கின்ற ஒரு ந ஒரு நபரை இந்த வேலைகளுக்கு வந்து கூப்பிடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அந்த குறிப்பிட்ட உரிமையாளர்களாக இருப்பவர்கள் நீங்கள் உங்களுடைய டாக்குமெண்ட்டை கொண்டு நீங்கள் போலீஸில் போலெம்பிளோவில் வந்து பதியணும்னு நினைக்கிறேன். போலெம்பிளோவில் பதிஞ்சு ஒரு மூணு மாத காலம் அல்ல நாலு மாத காசம் காலம் வந்து எனக்கு வந்து ஆள் தேவை அப்படின்னு சொல்லி பதிஞ்சு போட்டு அதுக்கப்புறம் அந்த டாக்குமெண்ட்டும் அதை பற்றி நீங்கள் இலங்கையிலேருந்து யாராவது எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் அவருடைய டாக்குமெண்ட்டையும் கொண்டு போலீஸில் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த டாக்குமெண்ட்டுகளை வச்சுக்கொண்டு போலீஸ் வந்து உங்களுக்கு ஓகே பண்ணி ஒரு துண்டு தரும். அந்த துண்டை வந்து ஸ்ரீலங்கன் எம்பசிக்கு அனுப்பி ஸ்ரீலங்கன் FRANCE எம்பசிக்கு கொடுத்து அங்கே இருக்கின்றவர்கள் பாஸ்போர்ட்லேருந்து டாக்குமெண்ட் கேட்குற டாக்குமெண்ட் எல்லாம் கொடுத்தா அவர்கள் அங்கேருந்து இங்கே உங்களுடைய வேலைக்கு ஆட்களையும் எடுக்கலாம் அப்படின்ற விஷயம் வந்து ஏற்கனவே பகிரப்பட்ட விஷயங்கள்லாம் இருந்தாலும் நம்ம மீண்டும் ஞாபகப்படுத்திக்கிறோம் இந்த இடத்துல வந்து. அதனால் மிக மிக ஆதனமாக இருங்க. இனி வருகின்ற காலங்களில் வந்து விசா ரினியூவல் போவார்கள் முந்நூற்றி ஐம்பது ரூபா. அதே மாதிரி லைசன்ஸ் எடுக்கிறதுன்னு சொன்னால் நாற்பது ரூபா. லைசன்ஸ் வந்து நினைக்கிறேன் நாற்பது ரூபா வந்து இன்டர்நெட்டுக்கெல்லாம் பே பண்ண வேண்டி வரும்னு நினைக்கிறேன். அது சம்மந்தமாக தகவல்கள் யாருக்கா தெரியுமான்னு சொன்னால் கீழே கொமெண்டில் பதிஞ்சு கொள்ளுங்கள். நன்றி.